போன வீடியோல நம்ம கேட்டலாக் கிரியேஷனோட கைட்லைன்ஸ், ப்ராடக்ட் கேட்டலாகோட different sections, product title, product வகைகள், அதோட மத்த பல எலிமெண்ட்ஸ், நல்ல நடைமுறைகள், ஆன்லைன் கேட்டலாக் உருவாக்கும் போது விற்பனையாளர் ஃபாலோ பண்ண வேண்டிய கைட்லைன்ஸ்னு எல்லாத்தையும் பார்த்தோம். இந்த வீடியோல கேட்டலாகோட ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். ஒரு விற்பனையை உருவாக்கும் இல்ல முறியடிக்கக்கூடிய ஒண்ணு, அதுதான் ப்ராடக்டோட படங்களும் அதன் முக்கியத்துவமும். பொதுவா மனுஷங்கள்னா பாக்குறத ஈஸியா மனசுல வாங்கிப்பாங்க. ஒரு ப்ராடக்ட் பத்தி விளக்கம் எழுதியிருக்கிறத விட அந்த ப்ராடக்டோட படம், அதோட தரத்தை பத்தி நிறைய சொல்லும் படம் ஆயிரம் வார்த்தைகள் பேசும். படங்களை வச்சு தீர்மானிக்கவும் அந்த பொருளோட தரத்தை தெரிஞ்சுக்கவும் முடியறதால விற்பனையாளருக்கு வாங்குறவர்கிட்ட நல்ல பெயர் வாங்கி தருவதால நிறைய ஆர்டர்களும் வரும். ப்ராடக்ட் டிஸ்பிளே பேஜ்ல இருக்கிற ப்ராடக்ட் இமேஜ் தான் பிரைமரி விஷுவல் எலிமெண்ட். இந்தியாவோட ஒரு மேஜர் இ காமர்ஸ் விற்பனையாளர் என்ன சொல்றாருன்னா, ப்ராடக்ட் ரிவ்யூ இல்ல டிஸ்கிரிப்ஷனை விட ப்ராடக்ட் இமேஜ் தான் முக்கியம்னு அறுபத்தி மூணு சதவீதம் கஸ்டமர்ஸ் நினைக்கிறாங்களா. இதே போல இன்னொரு விற்பனையாளர் என்ன சொல்றாருன்னா, ஹை குவாலிட்டி இமேஜ் இருந்தா சேல்ஸ் எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் அதிகம் ஆகுதான். இப்ப இருக்கிற மற்றொரு இ காமர்ஸ் மார்க்கெட் பிளேஸின் இ காமர்ஸ் விற்பனையாளர்களோட இன்னொரு ரிசர்ச் படி ப்ராடக்ட் வீடியோஸ் இருந்தா ஆன்லைன் மார்க்கெட் பிளேஸ் ப்ராஃபிட் நூற்று நாற்பத்தி நான்கு பர்சன்ட் வரைக்கும் அதிகரிக்குதான். அதனால ஹை குவாலிட்டி பிக்சர்ஸும் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோஸும் இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்ப ஹை குவாலிட்டி ப்ராடக்ட் இமேஜை உறுதி செய்ய நாம ஃபாலோ பண்ண வேண்டிய குவாலிட்டி பாராமீட்டர்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நல்ல ரெசல்யூஷன் அதோட சரியான அளவுல இருக்கணும். பையர் அப்ளிகேஷன்ல ஜூம் செஞ்சு பார்த்தா பிக்சலேட் ஆகக்கூடாது. கான்ட்ராஸ்டான பேக்ரவுண்ட் இருக்கணும். பேக்ரவுண்ட்ல நிழலோ இல்ல வேறு ஏதாவது கண்டென்ட்டோ இருக்கக்கூடாது. படத்துல ப்ராடக்ட் சென்டரை அலைன் ஆகி இருக்கணும். ஐ லெவல் ஆங்கிள் கேப்சர் பண்ணியிருக்கணும். வாங்குறவர் பார்க்கிற முதல் படம் க்ளோஸ்அப்ல இருக்கக்கூடாது. அதே போல ப்ராடக்ட் பத்தி பாதி தெரியற மாதிரியும் இருக்கக்கூடாது. கண்டென்ட்டின் கிளாரிட்டி பொறுத்தவரை டிஸ்பிளே படங்கள்ல உணவுப் பொருட்களின் ஊட்டச்சத்து மதிப்பு நல்லா தெளிவா தெரியற மாதிரி இருக்கணும். ஊட்டச்சத்துக்கான கண்டென்ட் க்ளோஸ்அப்ல தெளிவா இருக்கிற படம் வேணும். ப்ராடக்ட் இமேஜ் டாப் குவாலிட்டியில இருக்கிறத எப்படி உறுதி செய்யறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை யூஸ் பண்ணி பிசினஸ்ல எப்படி டெவலப் பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதோ சில சஜஷன்ஸ்.
குறைஞ்சபட்சம் நாலு ப்ராடக்ட் இமேஜ் ஆவது இருக்கணும். இது வகைக்கு ஏத்த மாதிரி மாறலாம். சில வகைகளில் ஒன்னு இரண்டு படங்கள் கூட போதும். உதாரணமா பர்கர் போல உணவு பொருட்களுக்கு சைடு வியூ இமேஜ் இருந்தாலே போதும். ஹை லெவல் வியூவோட பிராண்ட், பேக் உட்பட வேற வேற ஆங்கிள் இருந்து ப்ராடக்ட் இமேஜ்கள் இருக்கணும். தேவைப்பட்டா ப்ராடக்ட் இன்ஃபர்மேஷன் கூட படம் எடுக்கலாம். உதாரணமா மளிகை பொருட்களில பொதுவா நியூட்ரிஷனல் கண்டென்ட்டும் இன்கிரீடியன்ஸும் படங்கள்ல இருக்கணும். தேவைப்பட்டால் ப்ராடக்ட் ஃபீச்சர்ஸ் காண்பிக்கும் இன்ஃபோகிராஃபிக் இருக்கலாம். உதாரணமா பேக் பெண்ட் ஆங்கிள் இருக்கும் ஆபீஸ் சேர், சில ப்ராடக்ட்ஸுக்கு சைஸ் கம்பேரிசன், துணியா இருந்தா சைஸ் சார்ட் படங்கள். ப்ராடக்டின் சைஸா எடுத்து காண்பிக்கிற மாதிரி இன்ஃபோகிராஃபிக் இல்ல படம் இருக்கணும். உதாரணமா ஒரு போன் பக்கத்துல பென் வச்சு அதோட ஹைட் காண்பிக்கலாம். கூடுதலா எலிமெண்ட்ஸ் இல்ல ப்ராடக்ட் இமேஜ சேர்க்க வேண்டாம். வாங்குறவருக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு மட்டும்தான் படத்துல இருக்கணும். ஃபுட் அண்ட் கிராசரி ப்ராடக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் மேனுஃபேக்சரர் இல்ல இம்போர்ட்டரோட எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் நம்பரை மென்ஷன் பண்ணணும். ஒரு விற்பனையாளர் ஆன்லைன்ல ப்ராடக்டை விற்கணும்னா ப்ராடக்ட் இமேஜ்கள் ரொம்ப முக்கியம். அது வெறும் இமேஜா இல்லாம ஹை குவாலிட்டி இமேஜா இருக்கணும். நாம கேட்டலாக் கிரியேஷன்ல அடுத்ததாக பார்க்க போற பிரிவு ப்ராடக்ட் ஸ்பெசிபிகேஷன் அல்லது டெக்னிக்கல் விவரங்கள். ஒரு பொருளை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வாங்குறதுக்கு வாங்குறவருக்கு இது உதவுது. அதனால ப்ராடக்ட் டிஸ்பிளே பேஜ்ல இந்த விவரங்கள் சேர்க்கறது ரொம்ப முக்கியம். மொபைல் போனை பொறுத்த வரைக்கும் storage space, RAM, screen size, camera quality, number of camera, processor details போல முக்கியமான விவரங்களை நீங்க சேர்க்கணும். இந்த விவரங்கள் எல்லாமே மெஷின்கள், அப்ளையன்ஸ்கள், கம்ப்யூட்டர் மற்றும் கம்ப்யூட்டர் ஆக்சசரிஸ், மொபைல் மற்றும் மொபைல் ஆக்சசரிஸ், ஐடி அதோட எலக்ட்ரானிக்ஸ் கேட்டகரிஸ் போல டெக்னிக்கல் ப்ராடக்ட்ஸுக்கு கேட்டலாக் உருவாக்கும் போதே மேனுஃபேக்சரர் பொதுவா கொடுத்துடுவாங்க. ப்ராடக்ட் டிஸ்பிளேயில் இமேஜுகள் மற்றும் ப்ராடக்ட் ஸ்பெசிபிகேஷனோட சேர்த்து ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷனும் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. பேராகிராஃப் ஃபார்மேட்ல இருக்கிற ப்ராடக்ட் பத்தின சின்ன டிஸ்கிரிப்ஷன் தான் இது. சாதாரணமா இது ஒரு லைன் இல்ல பல லைன்கள் இருக்கலாம். அது ப்ராடக்டோட காம்ப்ளெக்சிட்டியை பொறுத்தது. ராஜ்மா, தோசை போன்ற ஃபுட் ஐட்டம்ஸுக்கு ஒரு லைனே போதும். ஆனா பிரிண்டட் செக்யூரிட்டி கேமரா போன்ற ப்ராடக்ட்ஸுக்கு டீடைல்ஸ் அதிகமா சொல்ற வகையில நாலு அஞ்சு லைன் கண்டிப்பா தேவை. டிஸ்கிரிப்ஷன்ல தேவையான எல்லாத்தையும் தெளிவா சிம்பிளான வார்த்தைகள்ல கஸ்டமர் புரிஞ்சுக்கிற வகையில கொடுக்கணும். ஒரு ப்ராடக்டோட பெனிஃபிட்டை ஹைலைட் பண்றதே ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷன் தான். ப்ராடக்ட் ஸ்பெசிபிகேஷனோட இன்னர் வெர்ஷன் இல்ல. அது வாங்குறவருடைய மைண்ட்ல ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். ஒரு நல்ல ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷன் அந்த ப்ராடக்ட்டுக்கு தேவையான சூப்பர்லேட்டிவ்ஸ், ஸ்டோரி டெல்லிங் அதோட சோஷியல் ப்ரூஃப்ஸை பயன்படுத்தி ப்ராடக்ட்டுக்கான ஒரு யூனிக் ஐடென்டிட்டியும் தேவையும் விளக்குது. முக்கியமான செய்யக்கூடியவை மற்றும் செய்யக்கூடாதவை லிஸ்ட்டை பார்க்கலாம். இது மூலமா நீங்க சரியான ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷனை உருவாக்க முடியும்.
வாங்குபவருக்கு அந்த ப்ராடக்ட் என்ன சிக்கலை தீர்க்க முடியும் என்பதில் தயாரிப்பு விளக்கம் கவனம் செலுத்துகிறது என்பதை விற்பனையாளர்கள் உறுதிப்படுத்தணும். வாங்குபவர் தயாரிப்பை எங்க எப்போது பயன்படுத்துவார், சந்தையில் உள்ள மற்றதை விட இந்த ப்ராடக்ட் எப்படி சிறந்தது, இப்போ என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். ப்ராடக்ட் விளக்கத்தை எழுதும்போது என்ன செய்யக்கூடாது என்பதை தெரிஞ்சுக்கலாம். நிறைய வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். இலக்கண பிழைகளை தவிர்த்திடுங்க. புரிஞ்சுக்க கஷ்டமா இருக்கும் வார்த்தைகளை தவிர்த்திடுங்க. அதோட போட்டியாளர் பிராண்டின் இதே போல இருக்கும் ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷனை அப்படியே போடாதீங்க, இல்ல காப்பி பண்ணாதீங்க. ஒரு பையர் அப்ளிகேஷன்ல வாங்கும் போது பையர்ஸுக்கு ப்ராடக்ட் இல்லைன்னு ப்ராடக்ட் வகை சம்பந்தமா நிறைய கேள்விகள் இருக்கலாம். சில அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள் இங்க இருக்கு. இந்த கேள்விகளை விற்பனையாளர் உடனடியா பதில் சொல்ற மாதிரி பாத்துக்கணும். அப்பதான் கஸ்டமர் அவங்க Product page ல இருப்பாங்க, இல்லைன்னா வேற எதையாவது பதில் தேடி ப்ரௌஸ் பண்ணுவாங்க. இந்த விஷயத்துல பதில் தேடி வாங்குறவரை திரும்ப வராம போய் பர்ச்சேஸ் ஜேர்னிய விடுற ஆபத்தும் இதுல இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா பொதுவான கேள்விகளுக்கு பதில் தேடுற வாங்குறவரோட நேரத்தை F A Q குறைக்க உதவுது. வாங்குற முடிவு எடுப்பதில் வாங்குபவரின் நம்பிக்கையை இது வளர்க்குது. கஸ்டமர் கேள்விகளை விற்பனையாளர் புரிஞ்சுக்கிறாங்கன்னு ஒரு நம்பிக்கை உருவாகுது. அதோட ப்ராடக்ட் பேஜ்லயே கஸ்டமர் தக்க வைக்கவும் உதவியா இருக்குது. எஃப்ஏக்களின் உதாரணங்கள் இதோ. ஆடை வகைக்கான கேள்விகள். F A Q one, இது ஒரு தடிமனான பொருளா? F A Q two, நான் அதை எளிதாக துவைக்க முடியுமா? F A Q three, துவைத்த பின் சுருங்குமா? F A Q four, ட்ரௌசரின் நீளம் என்ன? பிரிண்டர் வகைக்கு F A Q one, பிரிண்டரில் ஸ்கேனிங் உள்ளதா? F A Q two, அனைத்து லேப்டாப்களுடனும் பிரிண்டர் கம்பேட்டபிள் ஆனதா? F A Q three, இந்த பிரிண்டரை எனது மொபைலுடன் இணைக்க முடியுமா? பையர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்டுக்கும் பட்டியலிடுவதற்கான சில குறைந்தபட்ச தரநிலைகள் இருக்கலாம் என்பதை நினைவில் கொள்ளவும். இதை பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு இந்த இணைப்பில் உள்ள O N D C நெட்வொர்க்கின் நிர்வாகம் மற்றும் கொள்கைகளை இங்கே பார்க்கவும். பையர் அப்ளிகேஷன்களில் பயன்படுத்தப்படும் சார்ட்டிங் மற்றும் ஃபில்டரிங் லாஜிக் அடிப்படையில் பையர் அப்ளிகேஷன்களில் சிறந்த தரமான கேட்டலாகிற்கு நல்ல விசிபிலிட்டி கிடைக்கலாம். அதோட உணவு தொடர்பான தயாரிப்புகளுக்கு F S S I labelling தேவைகளையும் சட்ட அளவியல் கேட்டலாகிங்கிற்கு B I S labelling தேவைகளையும் பார்க்கவும். அந்தந்த பையர் அப்ளிகேஷன்களில் வெப்சைட் அப்ளிகேஷன்களிலும் இதை நீங்க பார்க்கலாம். O N D C network அதன் catalogue as a service initiative மூலம் கேட்டலாக் கிரியேஷனில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண திட்டமிட்டிருக்கு. பங்கேற்பாளர்களுக்கு சரியான நேரத்தில் சர்வீஸ் பத்தி தெரிவிக்கப்படும்.
முடிவா இந்த வீடியோல ப்ராடக்ட் பேஜ்ல விஷுவல்ஸின் முக்கியத்துவம், இமேஜஸ் மூலமே ப்ராடக்ட் டிஸ்பிளேயை மேம்படுத்துவதற்கான பரிந்துரை, சில image quality parameters, product specification மற்றும் டிஸ்கிரிப்ஷன், செக் லிஸ்ட் செய்யக்கூடியவை மற்றும் செய்யக்கூடாதவை, அதோட வெவ்வேறு இமேஜ் பயன்பாடு தொடர்பான குறைந்தபட்ச ஸ்டாண்டர்ட்ஸ், இதை எல்லாத்தையும் பார்த்தோம். செல்லர்ஸ் ஆன்போர்ட் ஆன பிறகு பையர்ஸ் ஆர்டர்களை பிளேஸ் பண்ண அவங்க கேட்டலாக் லைவ் ஆன பிறகு விற்பனையாளரால ஆர்டர்களை மேனேஜ் செய்ய முடியணும். அக்செப்ட் பண்றது, டெலிவரி அதோட ரிட்டர்ன்ஸ் ஹேண்டில் பண்றது, இதெல்லாம் டெலிவரி அதோட ரிட்டர்ன்ஸை ஹேண்டில் பண்ற ஆபரேஷன்ஸை மேனேஜ் பண்ற ப்ராசஸ் ஏதாவது இருந்தா அது ஆர்டர் மேனேஜ்மெண்டின் கீழ் வருது. அதுதான் நம்ம அடுத்த வீடியோவோட தலைப்பு.